Senthil எந்த வேலையை நம்பி வீட்டை விட்டு வெளியே போனாரோ இப்ப அந்த வேலையே செந்திலுக்கு இல்லைன்னு தெரிஞ்சதும் மீனா வந்து முத ஆளா மறுபடியுமே பாண்டியன் வீட்டுக்கு திரும்பி வந்தது சரியான முடிவுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். நைட்டு ரொம்பவே குடிச்சிட்டு லேட்டா வீட்டுக்கு வந்த செந்தில் வந்துட்டு மீனாவோட எந்த ஒரு கேள்விக்குமே பதில் சொல்லாம அவர் பாட்டுக்கு அமைதியா படுத்துறாரு. இதனால நைட்ல இருந்தே மீனா வந்து செந்தில் மேல பயங்கரமான கோவத்துல இருந்தாங்க. எப்ப விடியும் இவர்கிட்ட எப்ப கேள்வி கேட்கலாம்னு சொல்லி மீனா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. காலையில எந்திரிச்சதுமே செந்தில் வந்து மீனா கிட்ட, என்ன மீனா காலையில எந்திரிச்சு ஒரு வேலையுமே பார்க்கவே இல்லையா, பச்சை திங்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கு, இந்நேரம் நான் எங்க வீட்டுல இருந்திருந்தேன்னா எனக்கு இப்ப காஃபியை போட்டு வந்து கொடுத்துருப்பாங்க, நீ என்ன எந்த ஒரு வேலையுமே பார்க்காம சும்மாவே நின்னுட்டு இருக்கிற அப்படி சொல்லி செந்தில் சத்தம் போட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே செந்தில் மேல பயங்கர கோவத்தோட அந்த மீனா வந்துட்டு செந்தில் இப்படி எல்லாம் பேசுறதை பார்த்ததும், நைட்டு நீங்க என்ன பண்ணிட்டு வந்தீங்க, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா மறுபடியும் குடிக்கிறதுக்காக போயிருப்பீங்க, இதுக்காக தான் மாமா கிட்ட இருந்து சண்டை போட்டு இந்த வீட்டுக்கு கிளம்பி வந்தீங்களா, உங்களுக்கு அப்படி உங்க வீட்டுல காஃபி போட்டு கொடுப்பாங்கன்னா அப்புறம் எதுக்கு அந்த வீட்டை விட்டுட்டு இங்க வந்தீங்க, நீங்க அங்கேயே இருந்திருக்கலாம்ல அப்படி சொல்லிட்டு மீனாவுமே பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டா உங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை நடந்துட்டு இருக்கிறப்ப பர்னிச்சர் ஐட்டமே வந்து வீட்டுக்கு வந்துருது. அவங்க கிட்ட இப்ப சண்டை போடுற மூட்ல இல்ல, நம்ம வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் ஐட்டம் எல்லாம் ஆர்டர் போட்டிருக்கேன், அதெல்லாம் வந்துருச்சு, நான் போய் அந்த வேலையை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கிளம்பிடுறாரு. வந்து இறக்கிற திங்ஸ் எல்லாம் பார்த்ததுமே மீனாக்கு நல்லாவே தெரிஞ்சது இதெல்லாம் ரொம்பவே காஸ்ட்லியான பொருள் தான், இதுக்கு எப்படி செந்திலுக்கு பணம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி மீனா முழிச்சிட்டு இருக்காங்க. வீட்டு பால் காய்ச்சுக்கு வந்தவங்களுக்கு 2500 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி போடுறதுக்கு காசு இல்லாம அவர் இருந்தாரு. அப்படி இருக்கிறப்ப இவ்வளவு காசு இவருக்கு எங்க இருந்து கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி மீனா யோசிச்சுட்டு இருக்காங்க. சந்தேகத்தை அப்படியே வைக்காம செந்தில் ரூம்குள்ள வந்ததுமே மறுபடியுமே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு செலவு வந்துச்சு, உங்ககிட்ட தான் பணமே இல்லை அப்படின்னு சொல்லி மீனா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப பணம்லாம் இல்ல, ஒரு 42,000 தான் வந்துச்சு. நீ சொல்றதும் கரெக்ட் தான் மீனா, என்கிட்டலாம் பணம் இல்ல, என்கிட்ட தான் பணம் இருந்துச்சுன்னா வீட்டுக்கு வந்த பால் காய்ச்சுக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பேன், அதுக்கு தான் நீ அந்த 2500 ரூபாய் பணம் கூட தர மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு தான் மிஸ்டர் பாண்டியன் கொடுத்த 10 லட்சம் இருக்குல்ல, அந்த காசுல தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து ரொம்ப அசால்ட்டா பதில் சொல்லிட்டு இருக்காரு. அந்த பணத்தை வச்சு எப்படியா செந்திலுக்காக வேலைக்கு வாங்கின லோன் அடைச்சலான்னு பார்த்தா அந்த பணத்தை இப்ப எடுத்து செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா, இங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பொறுப்பு வரும்னு சொல்லி எல்லாரும் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க அந்த வீட்டுல இருந்த அளவு கூட அக்கறை இல்லாம நீங்க என்ன பண்றீங்கிறத புரிஞ்சுக்காம நீங்க பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, உங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா புலம்பிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த வீட்டுல இருந்தா தான் அப்பா துலன்னு சொல்லி இங்கே கிளம்பி வந்தா இங்க உன்னோட பெரிய பிரச்சனையா போயிருச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரேன், இன்னைக்கே நம்ம சமையல் வேலைக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரூம்லயே விட்டுட்டு செந்தில் வந்து வெளியே கிளம்பி போயிடுறாரு. செந்திலோட அந்த பிஹேவியர் எல்லாம் சுத்தமா பிடிக்காம வெயிட் பண்ணி இருந்த மீனா வந்துட்டு செந்தில் கிட்டே சொல்லாம ரூம் போட்டு சாவி வீட்டுக்கு வெளியே வச்சுட்டு அவங்க பாட்டு கிளம்பி பாண்டியனோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க கோமதியுமே வந்துட்டு மார்க்கெட் போயிட்டு வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்கிறப்ப வழியில குமார் வந்து கோமதியை பாத்துறாரு. அந்த பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருக்கிட்டையுமே நம்ம மன்னிப்பு கேட்டுட்டோம், இன்னும் மிச்சம் இருக்கிறது கோமதியும் பாண்டியன் மட்டும்தான், அத்தை நம்ம கண்ணெதிர்க்கு வராங்க, இதுதான் சரியான வாய்ப்பா இருக்கும், இப்ப உங்க கூட வேற யாருமே வரல, நம்ம போய் மன்னிப்பு கேட்டலாம், அத்தை நம்மளை ஏத்துக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில குமார் போய் டைரக்டா கோமதி கிட்ட பேசலாம்னு போய் நின்னுட்டு இருக்காரு. குமாரை பார்த்ததுமே கோமதி எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்காங்க. இருந்துமே விடாம பின்னாடியே ஃபாலோ பண்ற குமார் வந்துட்டு, நல்லா இருக்கீங்களா அத்தை, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. இதனால டென்ஷனான கோமதி வந்து குமார் கிட்ட, நான் ஒன்னும் உன்னை பாவ பார்த்தெல்லாம் விட கிடையாது, என்னோட அம்மாவோட மனசை நினைச்சோம், உன்னோட அம்மா மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க சொன்னேன், மத்தபடி எனக்கு உன் மேல எந்த ஒரு பரிதாபமே கிடையாது, நீ ஜெயில இருந்தா தான் நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லி கோமதி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் தெரியுது தான், நான் பழைய குமார் இல்ல, என்னோட தப்பெல்லாம் நான் உணர்ந்துட்டேன், இனிமேல் எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டேன், மனுஷரேன்னு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு குமாருமே பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காரு.
இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கிறப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு சரவணனுமே வந்துடுறாரு. இப்படி குமார் வந்து அவங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு சண்டை போட்டு இருக்கிறத சரவணன் பைக்ல வரப்ப பாத்துறாரு. இதனால டென்ஷன் ஆன சரவணன் வந்துட்டு, உனக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் கொஞ்சம் கூட புத்தியே வராதா? எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அம்மா கிட்டே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்ப? நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் இதுக்கப்புறம் நீ அரசியை கல்யாணம் பண்ண முடியாது. உன்னை பாவம் பார்த்து ஜெயில போடாம விட்டா நீ மறுபடியுமே இதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிற. நான் கூட வீட்டுல இருக்க எல்லாருமே சொன்னாங்க நீ திருந்துட்டேன்னு, அப்பயும் எனக்கு நம்பிக்கை வரல. ஆனா இப்ப எனக்கு நல்லாவே தெரியுது எங்க வீட்டாளுக்கு தான் நீ தப்பா நினைச்சிட்டாங்க, நீ எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ திருந்தவே மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை கூப்பிட்டுக்கிட்டு சரவணன் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. எப்படியாவது அப்பத்தாவோட பிறந்த நாளுக்கு அத்தையை பேசி மனசை மாத்தி வர வைக்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ளாடி இந்த சரவணன் வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க குமார் புலம்பிக்கிட்டு வீடு கிளம்பி போறாரு. இன்னொரு பக்கம் நடந்ததெல்லாம் பார்த்து கோமதி வந்துட்டு இல்ல எல்லாரும் சொல்றபடி குமார் உண்மையிலேயே திருந்திட்டான் போல, அவன் இப்ப நம்ம கூட பிரச்சனை பண்ணணும்னு கூட நினைக்கல, நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்டா நம்ம கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொல்லிட்டு வந்தான், அவன் என்ன சொல்றக்கா வந்தான்னு கூட நம்ம கேட்கல. அதுக்குள்ளாடி இந்த சரவணன் வந்து பிரச்சனை பண்ணி இப்படி ஆயிருச்சு, என்னவா இருக்கும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து நினைச்சுக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. அந்த யோசனையில வீட்டுக்கு போய் எதுவுமே பேசாம அமைதியா கோமதி நின்னுட்டு இருக்கிறப்ப கரெக்டா அந்த டைமுக்கு மீனாமே எங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. மீனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கோமதி மூஞ்சில சிரிப்பே வருது. ரொம்ப பசியோட வர மீனா வந்துட்டு அவங்க பாட்டுக்கு வீட்டுல இருக்க சாப்பாடுலாம் எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எதுவுமே மீனா வந்து ரொம்ப அப்செட்டா இருக்கிறத கோமதி பாண்டியன் சொல்லி எல்லாருமே நோட் பண்ணிடுறாங்க. என்னாச்சு மீனா, ஏன் ஒரு மாதிரி இருக்கு, எதுவும் பிரச்சனையா, செந்தில் எதுவும் உன்னை திட்டினானா அப்படி சொல்லி கோமதி கேக்குறாங்க. நடந்த விஷயத்தை எதுவுமே சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு தான் மீனா நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் செந்தில் வந்து இப்படி பொறுப்பே இல்லாம காசெல்லாம் செலவு பண்றதை பார்த்ததுமே மீனானால அந்த எந்த ஒரு உண்மையுமே மறைக்கவே தோணல. இதனால வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே மீனா வந்து எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிடுறாங்க. உங்க பையன் என்ன நோக்கத்தோட அந்த வீட்டுக்கு வந்தாருன்னே தெரியல. வீட்டுக்கு வந்த முத நாளே வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எதுவுமே வாங்காம அவர் பாட்டுக்கு காலையில வேலை கிளம்பி போயிட்டாரு. வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் வந்துருவாரு. திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிட்டு வரக்க ஹெல்ப் பண்ணுவாருன்னு பார்த்தா அவர் ஈவினிங் வீட்டுக்கு வரவே இல்லை. நைட்டு 12 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தாரு. வர்றப்பே நல்லா குடிச்சிட்டு பேச முடியாத நிலைமையில வந்து படுத்துட்டாரு. நான் அவ்வளவு தூரம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், என்கிட்ட எந்த ஒரு பதிலுமே சொல்லாம எதனால காலையில பேசிக்கலாம்னு சொல்லிட்டு படுத்துட்டாரு. சரி நானும் பொறுமையா காலையில கேட்டுக்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். காலையில எந்திரிச்சதும் கேட்டா என்னோட கேள்விக்கெல்லாம் எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அவர் பாட்டுக்கு வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் ஐட்டம் எல்லாம் வாங்கி போட்டுட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் அங்க சமையலுக்கு தேவையான பாத்திரம் இல்ல, காய்கறி எதுவும் இல்ல, அதை உங்க பையன் வாங்கி போடாம தேவையில்லாத பர்னிச்சர் ஐட்டம் எல்லாம் வாங்கி போட்டு இருக்காரு. அது கொஞ்சம் நஞ்ச காசா இருந்தா பரவாயில்ல, அவ்வளவு காசு செலவு பண்ணி அவ்வளவு பொருளை வாங்கி போட்டிருக்காரு. அதுக்கெல்லாம் ஏது பணம் உங்ககிட்ட அப்படி சொல்லி கேட்டா மாமா கொடுத்த 10 லட்ச ரூபாய் இருந்துச்சுல்ல, அந்த 10 லட்ச ரூபாய் வச்சு அவர் லோன் அடைப்பாருன்னு பார்த்தா அந்த 10 லட்ச ரூபாய் வச்சு வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் ஐட்டம் வாங்கிட்டு வந்திருக்காரு. தேவை போயிட்டுச்சுன்னா இன்னும் ஒரு வாரம் கூட இருக்காது, அதுக்குள்ளாட்டி அவர் அந்த 10 லட்ச ரூபாயுமே காலி பண்ணிடுவாரு. உங்க பையனை நம்பி நாங்க போனது மிகப்பெரிய தப்பு. உங்க பையன் தான் அப்படி ஒரு முடிவு எடுத்தாருன்னா நீங்க சண்டை போட்டு உங்க பையனை போக வேண்டாம்னு சொல்லி மிரட்டி இருக்கலாம்ல. வீட்டுக்கு வந்த முத நாளே இவர் கேரக்டர் இப்படி மாறுதுன்னா இன்னும் எப்படி இவர் கூட நான் குடும்பத்தை ஓட்ட முடியும்? எனக்கு என்னமோ பயமா இருக்குது. உங்க பையன் முன்ன மாதிரி இல்ல, ரொம்ப சுயநலமா மாறிட்டாரு. அவருக்கு எது சந்தோஷத்தை தருதோ அவருக்கு எது நிம்மதியை தருதோ அதை மட்டும் தான் அவர் விருப்பப்பட்டு பண்றாரு. என்னை பத்திலாம் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்ல. நேற்று காலையில இருந்து நான் எதுவுமே சாப்பிடவே இல்ல. நைட்டு அவ்வளவு லேட்டா வந்துட்டு என்கிட்ட சாப்பிட்டியா இல்லைன்னு ஒரு வார்த்தை கூட கேட்காம அவர் பாட்டு வந்து போதையில படுத்து தூங்கிட்டாரு. இப்ப மாமா கொடுத்த 10 லட்ச ரூபாயுமே செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப அந்த காசும் போயிருச்சுன்னா நான் எப்படி அந்த லோன் எல்லாம் அடைக்க முடியும்? இவர் என்னமோ இவருக்கு நிரந்தரமான கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு. அது டெம்பரரி போஸ்டிங்கரே இவருக்கு புரிய மாட்டேங்குது. இவருக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. இவருக்கு அந்த வேலை மட்டும் கிடைக்காம இருந்துருச்சுன்னா மாமாவோட கடையில மாமாவுக்கு பயந்துகிட்டு பேசாம வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாரு.
இப்ப இவருக்குன்னு ஒரு வேலை வரப்போய் தானே அவர் இப்படி மாறி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரொம்ப புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் நடந்ததெல்லாம் கேட்டு பாண்டியனுக்குமே வந்து செந்தில் மேல பயங்கரமான கோவம் வருது. நீங்க கஷ்டப்படக்கூடாது, அப்பாவை என்னோட கடமையை நிறைவேற்றுங்கிறக்காக தான் அந்த 10 லட்ச ரூபாய் பணத்தை நான் உங்ககிட்ட கொடுத்தேன், அதை வச்சு நீங்க கடன் அடைப்பீங்கன்னு பார்த்தா அவன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறானா, இதுக்கு மேல நீ அந்த வீட்டுக்கு போக வேண்டாம் மீனா, நீ இங்கே இரு, அவன் எப்படி உன்னோட பேச்சு கிட்ட நடக்கலையோ நீ மட்டும் எதுக்காக அவனோட பேச்சு கேட்டு நடக்கணும், நீ அந்த வீட்டுக்கு போக வேண்டாம் மீனா, நீ இங்கே இரு, அவனே வேலைக்கு போயிட்டு வந்து அவனே சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம், அவனான் விருப்பப்பட்டு எப்ப அந்த வீட்டை காலி பண்ணிட்டு இங்க வரணும் அன்னைக்கு வரட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் பாண்டியன் எடுத்த முடிவு தான் கோமதியுமே வந்து சரின்னு சொல்லிடுறாங்க. இப்படி பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே இப்படி ஒரு முடிவை சொல்லுவோம். செந்திலோட கேரக்டர் பத்தி யோசிச்சு பாக்குற மீனா வந்துட்டு இதுக்கு மேலே அவர் கூட போக வேண்டாம் அப்படி சொல்லி முடிவு பண்ணி இப்ப மீனாமே வந்து இந்த வீட்லயே இருக்கலாம் சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. இங்க செந்தில் வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் ரூமுக்கு வந்துடுறாரு. வெளியே வந்து பார்த்தமே ரூம்லாம் பூட்டி இருக்கிறத பார்த்ததும் உடனே மீனாக்கு போன் அடிச்சிடுறாரு. எங்க போன மீனா, ரூம்லாம் பூட்டி இருக்கு, சொல்லாம இல்லாம எங்க போயிட்டு அப்படி சொல்லிட்டு செந்தில் கேட்டுட்டு இருக்காரு. அத்தை மாமா பாக்குறக்கா நான் வீட்டுக்கு வந்தேன், நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அத்தை மாமா ரெண்டு பேத்துக்கிட்டுமே சொல்லிட்டேன், அவங்க ஒரு முடிவு சொல்லியிருக்காங்க, அந்த முடிவு தான் எனக்கும் சரின்னு பட்டுச்சு, இனிமேல் நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன், நான் இங்கேயே தான் இருக்க போறேன் அப்படி சொல்லி மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்து ஒரு நாள் தான் ஆகுது மீனா, அதுக்குள்ளாட்டி விளையாட்டு பண்ணிட்டு இருக்காது, நான் அவ்வளவு திங்ஸ் கையில பிடிச்சு நின்னுட்டு இருக்கிறேன், ஃபர்ஸ்ட் சாவி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. சாவி எல்லாம் வீட்டுக்கு வெளியே தான் இருக்கு, இனிமேல் அந்த வீட்டுக்குலாம் வர மாதிரி ஐடியால இல்ல, அத்தை மாமாவே நீங்க இருக்க சொல்லிட்டாங்க, உங்களுக்கு விருப்பம்னா அங்க இருங்க, இல்லைன்னா கிளம்பி இங்க வந்துருங்க, இனிமேல் நான் இங்க தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி மீனா சொல்லிடுறாங்க. மீனாவோட முடிவை கேட்டதுமே டென்ஷன் ஆகிற செந்தில் வந்துட்டு நம்ம நல்லா இருக்கிறது பிடிக்காம அப்பாவோட பேச்ச கேட்காம நம்ம சுதந்திரமா இருக்கிறது பிடிக்காம அப்பா பொறாமையில தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, நம்மள எதுவுமே பண்ண முடியாத காரணத்துக்காக மீனாவோட மனசை மாத்தி இப்படி பிரிச்சு வச்சுட்டா நானும் மறுபடியும் அங்க போயிருங்கிற நம்பிக்கையில தானே இவர் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, என்ன நடந்தாலுமே சரி நானும் இந்த வீட்டை விட்டு போற மாதிரி இல்ல, வர்றதை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்துட்டு இந்த கோட்டஸை விட்டு போக கூடாதுன்னு சொல்லி அவருமே முடிவு பண்ணிடுறாரு. கரெக்டா செந்தில் டென்ஷனோட போய் வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கிறப்ப மீனா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே குவார்டர்ஸ்க்கு வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள வந்து மீனா அவங்க அப்பா பாக்குறப்ப போட்ட திங்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கு. என்ன மாப்பிள்ள மீனா எங்க போச்சு, என்ன திங்ஸ் எல்லாம் எதுவுமே எடுத்து வைக்கல அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. உங்க பொண்ணு மீனாக்கு மறுபடியும் மனசு மாறிடுச்சு, எங்க அம்மா அப்பா அங்கேயே இருக்க சொன்னாங்களாம், அதனால மறுபடியும் அந்த வீட்டுக்கே கிளம்பி போயிருச்சு, எனக்கு இங்க வரக்கு விருப்பம் இல்ல, நான் அங்கதான் இருப்பேங்கிற முடிவை பிடிவாதமா சொல்லி இருந்துச்சுன்னா நான் அங்கேயே இருக்கட்டும்னு சொல்லி விட்டு இருந்திருப்பேன்ல, இப்ப இந்த வீட்டுக்கு தேவையான இவ்வளவு திங்ஸ் நான் வாங்கி போட்டுட்டேன், உங்க பொண்ணு ஏன் தான் இப்படி எல்லாம் பண்ணுதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மீனா அவங்க அப்பா முன்னாடி செந்தில் வந்து நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக அவரோட தப்பு எல்லாத்தையுமே மறைச்சிட்டு நல்ல ஒரு மாதிரி நாடகம் போட ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் செந்தில் சொல்றதெல்லாம் உண்மை நம்பிக்கிட்டு செந்தில் பக்கம் தான் நியாயம் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மீனா அவங்க அப்பாவுமே வந்துட்டு மறுபடியும் பாண்டியன் வீட்டு கிளம்பி வந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இங்க முத்துவேல் வீட்டுல என்னோட பிறந்த நாளுக்கு இந்த பாண்டியன் வீட்டாளுக்கு எல்லாருமே வரணும், என்னோட பிள்ளைங்க பேரங்க எல்லாரும் சொல்லிட்டு எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து அந்த பிறந்த நாள் நடத்தணும், அப்படி நடத்தணுங்கிற முடிவு எடுத்தா மட்டும் நடத்துங்க, அப்படி அவங்களை கூப்பிடக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா எனக்கு பிறந்த நாளே நடத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அப்படி அவங்களை கூப்பிட்டு தான் பிறந்த நாள் நடத்தணும்னா அப்படிப்பட்ட பிறந்த நாளே உங்களுக்கு கொண்டாடவே தேவையில்லை அப்படின்னு சொல்லி இங்க சக்திவேலுமே சொல்லிடுறாரு. என்னதான் சக்திவேல் எப்படி ஒரு முடிவு எடுத்திருந்தாலும் அம்மா நம்ம கிட்ட ஆசைப்பட்டு இது வரைக்கும் எதுவுமே கேட்டதே இல்ல, முத முறையா ஆசைப்பட்டு ஒரே ஒரு விஷயத்தை கேக்குது, கண்டிப்பா அம்மாக்காக நம்ம இந்த ஒரு விஷயத்தை பண்ணி தான் ஆகணும், இதுல சக்தியோட பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம அம்மாவோட ஆசையை நிறைவேற்ற முடியாம போயிடும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற முத்துவேல் வந்துட்டு பழனியை தனியா கூப்பிட்டு பேசிடுறாரு. இந்த பாண்டியன் வீட்டால அங்க வரதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனா அந்த சக்திவேல்னால எந்த ஒரு பிரச்சனையும் வராம நீங்க தான் பாத்துக்கணும், அம்மா ஆசைப்பட்டபடியே ரெண்டு வீட்டாளும் ஒன்னாவே சேர்ந்து நம்ம அம்மாவோட பிறந்த நாளை நல்லாவே கொண்டாடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலுமே சொல்லிடுறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த சக்திவேல் கண்ணு முன்னாடியே இந்த பாண்டியன் குடும்பமும் முத்துவேல் குடும்பமும் ஒன்னா சேர்ந்து பாட்டியோட பிறந்த நாளை கொண்டாட போற பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.